பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்தினுடைய பதிமூன்றாம் வசனம். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆமென். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் சில எகிப்தியர்களை உங்க வாழ்க்கையில பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சில பொல்லாத மனிதர்கள், சில பொல்லாத சூழ்நிலைகள், சில உங்களுக்கு விரோதமாக எழும்பி நின்று கொக்கரிக்கிற கோலியாத்துகள், பார்வோனுடைய கிரியைகள், இவைகள் எல்லாவற்றையும் இன்றைக்கு ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையை நிந்திக்கக்கூடிய சில சூழ்நிலைகள், உங்களை அவமானப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள், உங்களை ஏளனப்படுத்தக்கூடியதான ஒரு நிலைமை, சுற்றிலும் உங்க வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது ஒரு எந்த பக்கமே ஒரு மனமகிழ்ச்சி இல்லாத ஒரு நிலைமை, இப்படிப்பட்டதான காரியங்களுக்குள்ளாக தான் நீங்கள் போய்கொண்டிருக்கிறீர்கள். அப்படித்தானே? அநேக நேரங்கள்ல நம்மளே போகக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கும்போது, இதெல்லாம் என் வாழ்க்கையை விட்டு போயிட்டா நல்லா இருக்கும், இந்த காரியத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைச்சிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறபடி தான் நம்ம நிறைய நேரங்கள்ல யோசிக்கிற ஒன்று. அப்ப இதுல தேவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்றைக்கு நீங்கள் எதை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, என்ன விதமான எகிப்தினுடைய கிரியைகள், என்ன விதமான அடிமைத்தனத்தினுடைய கிரியைகள், என்ன அடிமைத்தனத்தினுடைய நுகம் உங்களுக்கு இருக்கு, என்ன வேதனையின் மத்தியில இன்றைக்கு நீங்க நிக்கிறீங்க, என்ன கண்ணீர் உங்களை அழுத்துகிறது, என்ன பாரம் உங்களை அழுத்தி கொண்டிருக்க, கடன் பாரமா அல்லது வியாதியா, இல்ல ஏதோ சில மனிதர்கள் மூலமாக எழும்புகிற கிரியைகளா, இல்ல உங்களுக்கு விரோதமாய் சில பண்ணக்கூடிய சதித்திட்டங்கள், ஏதோ ஒன்றுல இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் சிக்கி கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தையை சொல்றாரு அப்படின்னா, இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை, இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த ஆட்களை இனிமேல் நீங்க பார்க்க மாட்டீங்க. ஏன்னா ஆண்டவர் சூழ்நிலைகளை தலைகீழாய் மாற்ற போகிறார். என் ஆண்டவரால கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. ஆண்டவர் உங்களுக்கு தான் சொல்றாரு, நீங்க எப்படி மாற போறீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை தலைகீழாய் மாற போகிறது. இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற அந்த எகிப்தியரை இனி என்னைக்குமே என்ன செய்ய மாட்டீங்க, பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் ஒரு சமாதானமான சூழ்நிலைமையில, ஒரு சந்தோஷமான சூழ்நிலைமையில ஆண்டவர் உங்களை வைக்க போகிறார். எந்த எகிப்தினுடைய போராட்டம் உங்களுக்கு இருக்கு? பாவத்துல நிக்கிறீங்களா? அல்லது குடும்பத்துல வியாதியின் போராட்டம், வீட்டுக்கு வரக்கூடிய பணம் சரியான வருமானம் இல்லாத ஒரு போராட்டம், பிள்ளைகளினுடைய வாழ்க்கை கட்டப்படாத நிலைமை, நீண்ட காலங்களாகியும் கூட சில நன்மைகள் என் வாழ்க்கையில கிடைக்காத ஒரு நிலைமை, இப்படிப்பட்ட சில விரக்தியான சூழ்நிலைமைகள் மத்தியில ஒருவேளை நீங்க நின்று கொண்டிருப்பீர்களானால் பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார், இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த போராட்டம் இன்றோடு முடிவடைகிறது. இனிமேல் இந்த பிரச்சனையோ இந்த போராட்டமோ இந்த காரியங்களோ உங்களுக்கு உண்டாக போவது கிடையாது. அதிலிருந்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை விடுதலையாக்குவேன்.
நான் உங்களை அதிலிருந்து விடுதலையாக்கி ஒரு மனமகிழ்ச்சியை நான் உங்களுக்கு கொடுப்பேன், அதிலிருந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். எதை நினைச்சு இன்றைக்கு இன்னைக்கு நிற்கக்கூடிய சூழ்நிலைமையில என்ன கவலை இருக்கு, என்ன கஷ்டத்தின் மத்தியில இன்றைக்கு நீங்க நின்று கொண்டு இருக்கிறீங்க? இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை இனி உங்க வாழ்நாள் முழுக்க தொடரப்போவது கிடையாது. அது இன்றோடு கூட முடிவடைகிறது. சீக்கிரத்துல ஆண்டவர் அதை முடித்து வாழ்நாள் முழுக்க இந்த வியாதி வந்தால் என்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க. எல்லாருமே சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள் சொல்றாங்க, இந்த வியாதி வந்துருச்சுன்னா வாழ்நாள் முழுக்க இதற்கு நீங்க மாத்திரை எடுத்துக்கொண்டே தான் இருக்கணும், இந்த வியாதி உங்களுக்கு முடியவே முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றார், இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை இனி நீங்க பார்க்க மாட்டீர்கள். வியாதி என்கிற எகிப்தியனை இனிமேல் நீங்க பார்க்க மாட்டீங்க. கடினம், கஷ்டம், போராட்டம்ங்கிற ஒரு எகிப்தியனை இனி நீங்க பார்க்க மாட்டீங்க. வாக்குவாதம் என்கிற எகிப்து உங்களை விட்டு நீங்குகிறது. எதிர்ப்பு என்கிற எதிர்ப்புகள் உங்களை எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவர் அதை நீக்கி போட்டு ஆண்டவர் உங்களை விடுதலையாக்குகிறார். எல்லாமே இனி உங்க வாழ்க்கையில மாறி நிற்க போகிறது. சூழ்நிலைகள் எல்லாமே தலைகீழாய் புரள போகிறதை நீங்க பார்க்க போறீங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கே அது ஆச்சரியமா இருக்க போகிறது. இப்படியெல்லாம் நடந்தது ஒரு பெரிய மிராக்கிளா தான் இருக்குது. இதெல்லாம் நான் மாறும்னு நினைக்கவே இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்படியே தான் என் வாழ்நாள் முழுக்க நான் போயிருவணும் அப்படிங்கிற நிலைமையில சில விரக்தியான சூழ்நிலைமைக்குள்ள நீங்க போயிருப்பீங்கன்னா தேவன் உங்களுக்கு சொல்ல சொல்லுகிறார், இந்த போராட்டம் முடிவுக்கு வருகிறது. இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை இனி என்னைக்குமே நீங்க பார்க்க மாட்டீங்க. இனி எல்லா நாட்களுமே உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உங்கள் குடும்பம் செழித்திருக்கிறதை தான் நீங்க பார்க்க போறீங்க. ஏனென்றால் இன்றைக்கு காண்கிற எகிப்தியர்கள் இனி உங்க வாழ்க்கையில வரப்போவது கிடையாது. அதிலிருந்து ஆண்டவர் உங்களை விடுவித்து உங்களை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். அந்த ஆசீர்வாதத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. அந்த நன்மையை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. அந்த கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்கள் அந்த வார்த்தையை பார்த்து சந்தோஷப்பட போறீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு தேவ சமூகத்திலே கண்ணீர் வடித்து கதறினீர்களோ அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களை சந்தோஷப்படுத்தி உங்களை மகிழ பண்ண போகிறார். எனவே ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நீங்க சந்தோஷமா இருங்க. இனி உங்க வாழ்க்கையில எகிப்தின் அடிமைத்தனம் இல்லை, எகிப்தினுடைய பாடுகள் இல்லை, எகிப்தின் நிந்தைகள் இல்லை, எகிப்தின் போராட்டங்கள் இல்லை. ஆண்டவர் உங்களை சுகமாய் தங்கி இருக்க பண்ணி உங்களை ஆண்டவர் மகிழ பண்ணுவார். ஆண்டவரை நோக்கி நம்ம செபிக்கிறோம். தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். பரலோகத்தின் தேவன் எங்களோடு பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, இன்றைக்கு நாங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்குமே பாராதபடிக்கு ஆண்டவரே எங்களை குடும்பங்களை, எங்களுடைய இடங்களை, அப்பா நாங்கள் வேலை செய்கிற ஸ்தலங்களை கர்த்தர் வேலியடைக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆண்டவரை நாங்கள் விசுவாசித்து அறிக்கையிடுகிறோம். இனி எங்கள் வாழ்க்கையில எகிப்தியர்களை பார்க்க போவது கிடையாது. இன்றைக்கு பார்த்தது இன்றோடு முடிகிறது தகப்பனே. இனி எங்க வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நாங்கள் காண போகிறோம். கர்த்தர் அதை எங்களுக்கு கொடுத்து நீர் எங்களை மகிழ பண்ண போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.